ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு முறை நண்டு குழம்பு இப்படி வச்சு பாருங்களேன், கண்டிப்பாக அடிக்கடி இப்படி தான் செய்வீங்க. அவ்வளோ சுவையாக இருக்குங்க. நல்லா சூடான சாதத்தில் நல்லா சுட சுட போட்டு பசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நண்டு உங்களுக்கு பிடிக்கும்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நண்டு குழம்பு நீங்கள் வந்து ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நண்டு குழம்பு செய்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு மசாலா பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு எட்டுலேருந்து பத்து பல் பூண்டு, இது கூடவே நாலுலேருந்து அஞ்சு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துருக்கேங்க. இஞ்சி வந்து இந்த மாதிரி சின்ன துண்டாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா அரைப்படும். அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அடுத்ததாக இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. தனியாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. இப்போது நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கருவேப்பிலை சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அடுத்ததை இதில் நம்ம வெங்காயம் சேர்க்கணுங்க. நான் வந்து மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் அதிகமாக சேர்க்கும்போது நண்டு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வந்து மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து மூணு தக்காளி நான் வந்து நல்லா பழுத்த தக்காளி கட் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேங்க. நம்ம இந்த குழம்புக்கு புளிக்கரைசல் வந்து சேர்க்க போகிறதில்ல. இந்த தக்காளியோட புளிப்பு சுவை தான் குழம்புக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு பழுத்த தக்காளி, நல்ல பழுத்த தக்காளி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கங்க. கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் காரத்துக்கேற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. இப்போ அடுத்ததாக இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா வதக்கியாச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறமா நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போது அடுத்ததாக இன்னொரு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கால் மூடி அளவுக்கு தேங்காய் வந்து பீஸ் போட்டு எடுத்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வந்து துருவிய தேங்காய் சேர்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் வந்து சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருந்த அந்த மசாலாவை சேர்த்துக்கங்க. மசாலா நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த மசாலாவையும் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் இன்னொரு ஒரு பெரிய கடாய் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பை நல்லா ஆன் பண்ணி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்திங்கனாலே போதும். இப்போ அடுத்ததாக இதில் ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி சென்டரில் கீறி எடுத்து சேர்த்துக்கங்க. அடுத்ததாக நம்ம மிக்சியில் வந்து அரைச்சி எடுத்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வதக்கி எடுத்திருந்தோம் இல்லையா, அதுதான். இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணும். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து எடுத்து சேர்த்துருக்கேங்க. நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக இதில் வந்து நம்ம நண்டு சேர்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அஞ்சு நண்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்து சேர்த்துருக்கேங்க. நண்டு சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி அந்த நண்டு வந்து மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் அதெல்லாம் போட்டு மிக்சியில் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த நண்டோடு சேர்த்து நல்லா குக் பண்ண போகிறோங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் குக் பண்ணணும். இப்போ இதில் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்த அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயே நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது போல் நம்ம வந்து கரண்டியை வச்சு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நல்ல கம கமன்னு வாசனையாக இருக்குங்க.
அதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிருச்சு. இப்போது அடுத்ததாக இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. நான் வந்து ஒரு ஒன்றேகால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு அடுப்பை நல்லா மிதமான தீயில வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆகுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கம கமன்னு நம்மளோட சூப்பரான சுவையான நண்டு குழம்பு ரெடி ஆயிருச்சு. நண்டில் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. நல்ல ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். ஒரு முறை செஞ்சீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க. கடைசியாக இதில் ஒரு கையளவுக்கு மல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நல்ல சூடான சாதத்தில் சுட சுட நம்ம வந்து ஊற்றி அப்படியே பிசைஞ்சு சாப்பிடும்போது செமையாக இருக்குங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காரசாரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நண்டு வந்து எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு நம்மளோட சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நண்டில் அந்த மசாலாலாம் இறங்கி சூப்பராக நமக்கு வந்து வெந்து வந்திருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.